Kelvi Kalam.
வணக்கம் நேயர்களே. இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்து கொண்டு பல்வேறு விளக்கங்களை கொடுப்பதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு இரா முத்தரசன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு. இப்போ காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. இந்த எதிர்ப்புக்கு என்ன காரணம்? இப்போ எளிய மக்களுக்கு புரியும்படி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறையில் சாத்தியமல்ல என்பது இந்த அமைச்சரவைக்கு மிக நன்றாகவே தெரியும். தெரிந்து வேண்டுமென்றே எடுக்கக்கூடிய முடிவு இந்த முடிவு. நாடு விடுதலை பெற்ற பிறகு முதல் பொதுத் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டு, ஒரு ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு என்று தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அறுபத்தி ஏழு வரைக்கும் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்துக்கும் சேர்ந்து தான் தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது கூட கேரளாவில் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு மறுபடியும் தேர்தல் நடந்திருக்குது. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் க ஆட்சி கவிழ்க்கப்பட்டு மறுபடியும் தேர்தல் நடந்திருக்குது. ஆனாலும் பெரும்பகுதி மாநிலங்கள்லேயும் நாடாளுமன்றத்துக்கும் சேர்ந்து தான் தேர்தல் நடந்தது. ஆனால் அதற்கு பிறகு அத்தகைய சூழல் அமையலை. இப்பொழுது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி அறுதி பெரும்பான்மை பெறலை, தேவையான அளவுக்கு பலம் கிடையாது, மைனாரிட்டி ஆட்சி தான். இப்போ நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு இவங்க ஆதரிக்கிறதுனால இந்த ஆட்சி இருக்குது. நாளைக்கு ஒரு பிரச்சனையில் முரண் ஏற்பட்டு இந்த ஆட்சிக்கு அளிக்கிற ஆதரவை திரும்ப பெறலாம்.
இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? இப்போ முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமை தலைமையில் தான் குழு அமைக்கப்பட்டு அந்த குழு பரிந்துரை கொடுக்குது. இப்போ இதெல்லாம் யாருக்குமே தெரியாமல் இருக்குமா?
அதான் சொல்கிறேன், தொடக்க
இல்லை, இதில் இதில் ஏதாவது பின்னணி அரசியல் இருக்குன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களா?
தொடக்கத்திலேயே சொன்ன இது தெரியும் அவங்களுக்கு. இந்த மாதிரி இது வந்து ஒரு நடைமுறையில் சாத்தியமற்றது என்பது நன்றாகவே தெரியும். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்க சொல்கிற காரணம் நிறையா செலவழியுதுங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அதிகாரிகள் வந்து வளர்ச்சி திட்ட பணிகளை கவனம் செலுத்த முடியல, எல்லாமே தேர்தல் தேர்தல்னு திரும்ப திரும்ப தேர்தலுக்குன்னு வந்துடுறாங்க அப்படின்னு இந்த ரெண்டு காரணம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ரெண்டு காரணம் பொருத்தமற்ற காரணம் பொருத்தமற்ற காரணம். இப்போ முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைவர் அமைக்கப்பட்ட அந்த குழு பரிந்துரையிலேயே ஒரு மாநில சட்டமன்றத்தில் தேர்தல் நடந்து திரும்ப அது கவிழ்ந்து போச்சுன்னா அது மறுபடியும் தேர்தல் நடக்கும். அப்போ செலவழியாதா? அப்போ செலவழியும். இதெல்லாம் காரணம் இல்லை. காரணம் என்ன, உண்மையான காரணம் என்ன அப்படின்னா வெளியே சொல்லாத காரணம், நாட்டில் இப்போ இருக்கிற அந்த நாடாளுமன்ற தேர்தல் முறையை மாற்றி அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்குள்ள ஒரு முயற்சி, அதனுடைய முன்னோட்டம் தான் இது.
இல்லை, அது எப்படி முடியும்? அதிபர் ஆட்சினா இப்போ மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்க முடியும். மக்கள் ஓட்டு போடாமல் அவங்கள எப்படி அதிபராக வர முடியும்?
அதிபர் ஆட்சி இப்போ அமெரிக்காவில் இருக்குல்ல, அத்தகைய முறையை கொண்டு வருவதற்கு அது திணிப்பதற்குள்ள ஒரு முதல் முயற்சி இது.
ம் ம்
இந்த முயற்சியில் வெற்றி பெற்றால் அடுத்தது அதை நோக்கி தான் அவங்க போகாங்க. ஏன்னா இப்போ ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை இயக்குவது ஆர்எஸ்எஸ்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ் என்ன முடிவெடுக்குதோ அந்த முடிவை அமுல்படுத்துகிற அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா சொந்தமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. பிரதமர் யார் என்பது உள்பட, யார் அமைச்சர்கள் என்பது உள்பட, என்ன முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது உட்பட அனைத்தையும் முடிவு செய்கிற இடம் ஆர்எஸ்எஸ். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவை அவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்ஸுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. சர்வதிகார கொள்கையில், பாசிச கொள்கைகள் தான், ஹிட்லர் பாணியை தான் அவங்களுடைய அடிப்படையான கொள்கை. அதை வலுக்கட்டாயமாக உடனே திணிக்க முடியாது. படிப்படியாக திணிப்பதற்குள்ள முயற்சியை மேற்கொள்கிறார்கள்.
இல்லை, இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது என்னன்னாக்கா, தமிழகம் போன்ற எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆட்சியை கவிழ்த்துட்டு வந்து தேர்தலை கொண்டு வரணும் அப்படின்னு திட்டமிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் வந்து இப்போ இப்போ சூழலை பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் அதிகமான மாநிலங்கள் ஆளக்கூடிய ஒரு கட்சி வந்து பாஜகவாக தான் இருக்குது. இப்போ பிரச்சனைன்னு வந்தாக்கா பாஜகவுக்கு தானே இது பிரச்சனை. மாநில ஆட்சி ரீதியாக வந்து கவிழ்ப்பு அந்த திட்டம்லாம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தானே பிரச்சனை வரும்.
அதாவது பாஜக பல மாநிலங்களில் ம எதிர்கட்சிகளை காட்டிலும் கூடுதலான இடங்களில் ஆட்சியில் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. ஏ ஒரு காலத்தில் ஏகபோகமாக ஆண்ட கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. அறுபத்தி ஏழில் எட்டு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி தோற்றது. எழுபத்தி ஏழில் நாடாளுமன்றத்தை அது இழந்தது. இன்றைக்கும் நாடாளுமன்றத்தில் ஆட்சிக்கு வர முடியாமல் அதிக இடங்களில் வெற்றி பெறது முடிந்து அதான் முடிஞ்சிருக்கு. அதனால் ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வி என்பது நிரந்தரம் கிடையாது, இது மாறும். ஆனால் இவர்கள் விரும்புவது என்னன்னா, நிரந்தரமாக தாங்களே இந்த தேசத்தை நாட்டை ஆள வேண்டும், ஒற்றை கட்சி ஆட்சி முறை கொண்டு வர வேண்டும். அதற்குள்ள முன்னோட்டம் தான் இந்த இது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, எண்பது விழுக்காடு மக்கள் வந்து இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மக்களுடைய ஆதரவோடு தான் இதை நாங்கள் அமல்படுத்துறோம்னு சொல்கிறாங்களே,
எண்பது சதவீத மக்கள் ஆதரிக்கிறாங்கிறது எதை அடிப்படையாக சொல்கிறாங்க? வாக்கெடுப்பு நடத்தினாங்களா? நான் சொல்கிறேன் தொன் தொண்ணூ அந்த குழு தானே சொல்லுது.
அந்த குழு சொல்கிறாங்களே.
அந்த குழு என்ன நூற்றி நாற்பது கோடி மக்கள்கிட்டையும் கருத்து கேட்டுதா?
இப்போ நீ உங்களுடைய பரிந்துரையில் ஒன்றா வந்து இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இருக்குது, ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் சொல்லக்கூடிய பிஆர். அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வந்தாக்கா இந்த இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாக இருக்குமா?
விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை கொண்டு வந்தால் இன்றைக்கி தேர்தலில் இருக்கிற பணம் அதிகம், பண ஆதிக்கம், அடியாள் ஆதிக்கம், ஜாதி ஆதிக்கம், அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய எந்திர ஆதிக்கம், இந்த ஆதிக்கங்கள் அனைத்தும் ஒழிவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தக்கூடியது விகிதாச்சார தேர்தல் முறை.
ஜாதி ஜாதி
அந்த விகிதாச்சார தேர்தல் முறை என்று வருகிற பொழுது சகலருக்கும் பிரதிநிதித்துவம் வருகிறது. சின்ன கட்சி பெரிய கட்சி என்று இல்லாமல் எல்லோருக்கும் அவரவர் வாங்கிய வாக்குகளுக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு இருக்குது. இன்றைய தேர்தல் முறை இருக்குல்ல, இன்றைய தேர்தல் முறையில் சட்டமன்றத்திலேயோ அல்லது நாடாளுமன்றத்திலேயோ ஒரு தொகுதியில் பத்து பேர் போட்டி போடுறாங்க. அந்த பத்து பேர் போட்டி போடுறதுல யார் அதிக வாக்கு பெற்றிருக்கிறார்களோ அவங்க சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யணும். இந்த முறையை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதில் நான் மறுக்கலை. ஆனால் அப்படி வாக்குகளை பெறுகிறவர் அந்த தொகுதி வாக்காளர்கள் ஒரு லட்சம் பேர் வாக்காளர்கள், உதாரணத்துக்கு ஒரு லட்சம் பேர் அப்படின்னா அவர் வந்து ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கினாரா? அப்படி கிடையாது. அந்த ஒரு லட்சம் வாக்கில் எண்பதனாயிரம் வாக்கு பதிவாச்சது. அந்த எண்பதனாயிரம் வாக்கை பத்து பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த பிரிச்சுக்கிட்டதில் யார் அதிகமாக வாங்கியிருக்கிறாரோ அவர் சட்டமன்ற உறுப்பினர். அந்த தொகுதி மக்களுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற பிரதிநிதியாக கிடையாது. இந்த பத்து பேரில் அவர் அதிகமாக வாக்கு வாங்கியிருக்காரு, அவ்வளவுதான். விகிதாச்சார முறை என்று வருகிற பொழுது அந்தந்த கட்சிக்கும் மக்கள் அளிக்கிற வாக்குகளுக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம். அப்போ என்ன வரும்? பர்சனாலிட்டி போயிடும். இப்போ வேட்பாளர் பர்சனாலிட்டி இருக்குல்ல, இந்த தொகுதியில் இந்த ஜாதி இருக்குது,
இல்லை, அதுவும் ஒரு முக்கிய காரணம் இல்லையா? ஒரு ஒரு வேட்பாளரை பார்த்து தானே சில மக்கள் வந்து வாக்களிப்பாங்க.
அது தேவையில்லையே, கொள்கைக்கு வாக்களிக்கணும்.
ம். தமிழகத்திலிருந்து ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயம் வந்து கடந்த சில நாட்களாக திருமாவளவன் அவர்களுடைய கருத்துக்கள். இப்போ இதில் குறிப்பாக வந்து மது ஒழிப்பு மாநாட்டிற்கான அழைப்பு, எதிர்கட்சி கூட்டணியில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அழைப்பு விடுத்தார் அப்படிங்கிற சர்ச்சைகள் சில நாட்கள் போச்சு. இப்போ அவர் என்ன சொல்றாருனாக்கா, மது விலக்கு தொடர்பாக தேசிய அளவில் ஒரு கொள்கையை வகுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம வந்து எல்லாத்துலேயுமே தேசிய அளவிலான கொள்கையை வந்து எதிர்க்கிறோம். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட பல கொள்கைகளை வந்து நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் இதில் மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய, மாநில அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய இந்த மதுவிலக்கு சம்பந்தமான ஒரு விஷயத்த தேசிய அளவில் வந்து ஒரு கொள்கையாக வகுக்கணும்னு அவர் சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மதுவிலக்கு வந்து அந்தந்த மாநிலங்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். அவர் சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னா, இது ஒரு மாநிலத்தில் மட்டும் முடிவு செய்து விட முடியாது.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்
இல்லை, மாநில அரசோட கையில் இருக்கும்போது ஏன் மாநில அரசால் முடிவு செய்ய முடியாது?
அது முடியாது. எப்படி முடியாது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அப்படின்னு அமுல்படுத்துகிறோம் அப்படின்னா, அதுக்கு அந்தாண்ட பக்கத்தில் சேர்ந்தா மாதிரி இருக்கிறது புதுச்சேரி.
ம்.
புதுச்சேரி மாநிலத்தில் அங்கே கடையெல்லாம் இருக்கும், அங்கே யா ச கல் கடை, சாராய கடை, பிராந்தி கடை எல்லா கடையும் இருக்கும். இது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காது. இந்தாண்ட கேரளாவிலையும் இருக்கும், இந்தாண்ட ஆந்திராவிலையும் இருக்கும், தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காது அப்படின்னா அது நடைமுறையில் வெற்றி பெறலை.
இல்லை, அப்போ அந்த நடைமுறையில் வெற்றி பெறாத ஒரு விஷயத்தை முன் வச்சு தான் வந்து இங்கே அரசியல் கட்சிகள் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க தேர்தல் நேரத்தில். மக்களுக்கு சந்தேகம் வராதா?
திமுகவும் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க, படிப்படியாக குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த மட்டில் படிப்படியாக குறைப்பது அல்லது ஒட்டுமொத்தமாக எடுப்பது இதெல்லாம் சாத்தியமில்லை.
சாத்தியம் இல்லை.
என்ன பண்ணணும் அதே நேரத்தில் அப்படின்னா, மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இந்த இந்த கடை இந்த க இந்த மதுபான கடைகளால் அரசாங்கத்திற்கு ஒரு பக்கம் லாபம் வருகிறது, பணம் வருது என்பது உண்மைதான். அதே நேரத்தில் மக்கள் சீரழிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை.
ம்.
ஏழை மக்கள், எளிய மக்கள், நடுத்தர மக்கள், உழைப்பாளி மக்கள்.
இல்லை, தெருவுக்கு தெருவு கடை திறந்து வச்சுட்டு, இல்லை கடை தெருவுக்கு தெருவு கடை திறந்து வச்சுட்டு எப்படி பிரச்சாரம் பண்ணுவீங்க?
இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை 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 சொல்லலாம். மக்கள் வந்து கடை வாரேன் வரேன் நான் சொல்ல வரேன்.
விழிப்புணர்வுனா எந்த வகையில் சொல்றீங்க?
பெரும்பகுதி இப்போ இருக்கிற புது ஜெனரேஷனில் ஒரு குழந்தையோடு நிறுத்திக்கிறாங்க, அல்லது அதிகமாக போனால் ரெண்டு குழந்தை, அதுக்கு மேலே இப்போ இல்லை, பழைய மாதிரி இல்லை. இது என்ன சட்டம் போட்டால் செஞ்சோம்?
ம்.
தொடர்ந்த பிரச்சாரத்தின் மூலமாக மக்கள் மத்தியில் ஏற்பட்ட விழிப்புணர்ச்சியின் மூலமாக தான் அது வெற்றி பெற்றது.
இப்போ இது இதை வந்து அரசியலுக்காக கையில் எடுக்கிறது அவசியம் என்னன்னு கேட்குறேன்.
இந்த மது பிரச்சனையில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணணும். மதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பை முதல்ல தங்கள் கட்சியை தொண்டர்கள் கூட்டத்தில் சொல்லணும். இப்போ அரசியல் கட்சிகளுடைய மாநாடு, நான் இந்த கட்சியா இந்த கட்சி அந்த கட்சின்னு நான் சொல்லலை, இந்த கட்சி அந்த கட்சின்னு நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
அங்கதான் அதிகமாக மது இருக்குதுன்னு சொல்றாங்க. அரசியல் கட்சி மாநாடு எங்க நடக்குதோ.
ஒரு கட்சியினுடைய மாநாடு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இல்லை லட்சம் பேர் கூடுறாங்க அப்படின்னா அங்கே மதுபானம் அதிகமாக அன்றைக்கி விற்றுதுன்னு பத்திரிகையிலெல்லாம் போடுறாங்க. அப்போ முதல்ல தங்களுடைய கட்சி தொண்டர்கள்ட்ட மதுவை அருந்தாதீங்க, அதனால் உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படுது, உடல் பாதிப்பு ஏற்படுது, குடும்ப பாதிப்பு ஏற்படுது என்கிற ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்குள்ள முயற்சி அரசு, அது அரசியல் கட்சிகளும் மேற்கொள்ளணும்.
ம்.
தங்களுடைய தொண்டர்கள்ட்ட அந்த உண்மைகளை எடுத்து சொல்லி அது பண்ணணும்.
இடதுசாரிகள் நீங்க அதை பண்றீங்களா?
ஆ எங்கள் கட்சியில் பெரும்பகுதி பேர் குடிக்க மாட்டாங்க.
இடதுசாரிகள் ஆ.
இப்போ எங்கள் மாநாடு நடந்துச்சுன்னா அங்கே வந்து பிராந்தி கடை வியாபாரம் நடந்ததுன்னு இது வரைக்கும் இது வரைக்கும் பத்திரிக்கையில் வரல. நீங்கள் ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் ஒத்துக்கொள்கிறேன்.
ம்.
எங்கள் கட்சி மாதிரி நிறையா நடக்குது. இப்போ திருப்பூரில் போன தடவை மாநில மாநாடு நடந்தது, இப்போ கிட்டத்தட்ட லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கூடினாங்க. அது மாதிரி மாநாடு அது இதெல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை, பெரும்பகுதி இல்லை. ஆனா வந்து அதுக்கான முயற்சியை நீங்க தொடங்குறீங்களா?
அதாவது இயல்பாகவே பொதுவாக எங்கள் கட்சியை அமை இது கட்சியில் உறுப்பினராக சேரும்போது அவர் ஏற்றுக்கொள்கிற உறுதிமொழி என்ன அப்படின்னா, மக்கள் அருவருக்கத்தக்க கா எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஆர்வமா மது உட்பட.
மக்கள் அது அது அருவருக்கத்தக்க தானே. இப்போ ஒரு ஒருத்தர் குடிச்சிருக்காருன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒதுங்கிறீங்கல்ல. ஒருத்தர் குடிச்சிட்டு அவர் வந்து பேசுகிறாரு, அவர் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, வாடை அடிக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆ சரிங்க அப்புறம் பேசிக்கலான்ட்டு நைஸாக நான் வந்து போயிடுறீங்க. அப்படின்னா என்ன, அதை நீங்கள் விரும்பலை, அது அருவருக்கத்தக்க விஷயமாக தானே கருதுறீங்க. அருவருக்கத்தக்க செயல் எந்த செயலையும் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு உறுதிமொழி ஏற்றுக்கிறாங்க. அதனால இதை தனித்து நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே எங்களுக்கு எழலை.
இல்லை, இந்த உளவியல் பக்குவம் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளுக்கு இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
நான் இல்லைன்னு எந்த கட்சியும் நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை.
ம்.
எல்லா கட்சிகளுக்கும் இதில் பொறுப்பு இருக்குது, அக்கறை இருக்குது.
இல்லை, அவர் வந்து சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காருங்க.
சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க.
இல்லை, ஏற்கனவே நீட் தொடர்பாக தீர்மானம், இலங்கை பிரச்சனையோட தீர்மானம்லாம் என்ன ஆச்சு நம்மளுக்கே தெரியும்.
அதாவது எதுவுமே எப் எப்பொழுதுமே மக்களிடத்தில் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுகிறதோ அதுதான் வெற்றி பெறும். அதற்கு உதாரணம் குடும்ப கட்டுப்பாடு.
ம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்துக்கள் வந்து முன்வைக்கிறார். இதை இடதுசாரிகள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லா கட்சியுமே ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டுங்க தான் கட்சி வச்சுருக்கிறாங்க. எந்த கட்சியும் எங்களுக்கு ஆட்சி வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், எம்எல்ஏ வேண்டாம், திராவிட கழகத்தை தவிர.
ம் ம் அவங்க தேர்தல் அரசியலுக்கு வரல அவங்க.
தந்தை பெரியார் எனக்கு நான் தேர்தல் அரசியலுக்கு வரலப்பா, நான் பிரச்சாரத்தோடு நிறுத்திக்கிறேன், ஜனங்கள்கிட்ட நான் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த என்ன பண்ணுமோ அதை பண்ணுறேன்ட்டு பண்ணார். மற்ற எல்லா கட்சிகளுமே தேர்தலில் பங்கு பெறக்கூடிய கட்சிகள் தான்.
ம்
தேர்தலில் பங்கு பெறுறதுனா அதாவது ரெண்டு சீட்டு மூணு சீட்டுங்கிறதல்ல, அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பது தான். ஆட்சி அதிகாரம் வேண்டும், ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வந்தால் தான் நல்லா செய்ய முடியும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் கருதுது.
ம்
அது மாதிரி திருமாவளவன் அந்த மாதிரி கருதுறாரு, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
எங்கள் கட்சியும் அதான் கருதுது, ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான்.
உங்களுடைய நிலைப்பாடு அதுதான். ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்.
அதாவது பங்கு கேட்கலண்ணா, அதிகாரத்துக்கே வரணுங்கிறனா.
ஆ
முழுமையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டில் அதிகார, அதாவது
இல்லை, ரெண்டு கருத்துங்க இதில். இதில் வந்து தனி மெஜாரிட்டியோட நீ ஆட்சிக்கு வர்றது ஒன்று, கூட்டணி கட்சிகளாக இருக்கும்பொழுது பங்கு கேட்கறது ஒன்று. நீங்கள் எந்த நிலைப்பாடில் இருக்கீங்க?
பங்கு கேட்குற இது தமிழ்நாட்டில் இல்லை.
ஆ
தமிழ்நாட்டில் இப்போ செய்து கொள்வது தொகுதி உடன்பாடு தானே தவிர இது கூட்டணியே கிடையாது. முதல்ல தொகுதி உடன்பாடு உடன்பாடு தான்.
ம் தொகுதி உடன்பாடு.
கேரளத்தில் இருப்பது கூட்டணி, இடதுசாரி ஜனநாயக கூட்டணின்னு இருக்குது, அங்கே ஆட்சியில் இருக்கோம்.
ம்
மேற்கு வங்கத்தில் அந்த மாதிரி அணி வச்சுருக்கிறோம் வச்சுருக்கிறோம் ஜெயிக்கல, அது வேறு விஷயம். அங்கே அந்த மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தொகுதி உடன்பாடு செய்து கொள்ளுகிற உடன்பாட்டை தான் இது வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆட்சி அது நீங்கள் ஆட்சி அப்படின்னு சொல்கிற பொழுது குறைந்தபட்ச செயல் திட்டம், அதன் அடிப்படையில் தேர்தலில் பங்கு பெறுவது, அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பது, அதற்கான சூழல் இன்னும் உருவாகி வரல. வந்தால் நல்லது, வரும்போது பார்க்கலாம்.
அவரு சொல்றார் காலம் கனியுங்கிறார். அதே காலத்துக்காக நீங்களும் காத்திருக்கீங்க, எடுத்துக்கலாமா?
வரும் ஒன்று ஒன்றுக்கும் காலம் கனியும்.
ம்
எது மாற்றம் என்பது ஒன்று தான் மாறாதது. இப்படியே ஒன்று இருக்கும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறி வரும்போது பார்க்கலாம்.
அந்த முக்கியமாக குறிப்பிட்டு அந்த வார்த்தை திரும்ப கேட்கறதுனா, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறதுல உங்களோட நிலைப்பாடு அதே நிலைப்பாடு தான். பங்குன்றது வார்த்தை சொல்றது
பங்கு என்பது வேறு, அதிகாரத்திற்கு வருவது என்பது வேறு. நான் சொல் அதிகாரத்திற்கு வரணும்.
இல்லை, உங்க நிலைப்பாடு அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும்.
ம் சரிங்க, நல்லா இப்போ நீங்கள் சொல்ல குறிப்பிட்டீங்க மூடநம்பிக்கை தொடர்பாக பேசுனீங்க, திருமணம் வெளியிட்ட பற்றிலாம் சொன்னீங்க. இப்போ இதில் ரெண்டு விதமான ஒரு பார்வை இருக்குது. இப்போ பள்ளிக்கூடங்கள் வந்து மகாவிஷ்ணு என்பவர் மூலமாக ஒரு மூடநம்பிக்கை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இப்போ பாஜக சித்தாந்தம் திராவிட ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலேயே பள்ளிக்கூடங்கள் வரைக்கும் போயிடுச்சு. இதை வந்து இப்போ வெளில தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான். இன்னும் வெளில தெரியாமல் இதை விட்டுட்டோம்னா இன்னும் போயிட்டே தொடர்ந்துட்டு இருக்கும், இந்த மாதிரி இன்னும் நிறைய தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு தனிப்பட்ட நபர் வந்து என்ன மிகப்பெரிய அளவில் வந்து ஏதாவது கொலை குற்றம் சுமத்தினாரா, இல்லை தேச விரோதமான செயலில் ஈடுபட்டாரா, ஏன் இவ்வளோ ஒரு அவசரம் வேகம், விமான நிலையத்துக்கு வந்தவரை போய் இவ்வளோ ஒரு பதற்றமாக பரபரப்பாக போய் ஏன் அவர் கைது பண்ணணும், அப்படி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அதில் மூட நம்பிக்கைகளை வளர்ப்பதற்குரிய பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு அனுமதிக்கவே கூடாது. நீங்கள் சொல்லுகிற நபர் ரெண்டு பள்ளிகளில் பிரச்சாரம் செய்து வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதில் நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த நபர் பிரச்சனை இல்லை.
எந்த அடிப்படையில் இந்த ரெண்டு பள்ளிகளில் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்? யார் இதுக்கு அனுமதித்தது? ஒரு தலைமை ஆசிரியர் முடிவு பண்ண முடியாது.
ம்
ஒரு தலைமை ஆசிரியர் இந்த மாதிரியான ஒரு சொற்பொழிவை நடத்துவதற்கு தன்னிச்சையாக ஒரு தலைமை ஆசிரியை அல்லது தலைமை ஆசிரியர் முடிவெடுக்க முடியாது. இப்போ மேலே இருக்கிற அதிகாரிகள் இதற்கு ஆதரவாக இருந்திருக்க வேண்டும். அது யார் என்பது என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
இந்த மாதிரி மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை ஒரு பிரச்சாரத்தின் மூலமாக பரப்புகிறவர்கள் மீது பள்ளிக்கூடத்தில் போய் இந்த மாதிரி நீ கருப்பாக இருக்கிறதுக்கு, அழகாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீ முற்பிறவியில் செய்த பாவத்தின் காரணம், அது மாதிரி உடல் ஊனமுட்டு இருந்தால் முற்பிறவியில் செய்த பாவம் என்று பிஞ்சி உள்ளங்களில் அப்படி ஒரு விஷத்தை பரப்புறது, பதிய வைக்க வை வைப்பது என்பது மிக மிக மோசமான அருவருக்கத்தக்க செயல்.
ம்
அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னா
நீங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, இந்த அவசரம் ஏன் இப்படி இவ்வளோ ஒரு அவசரமானு கேட்குறாங்க.
ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் அவசரம் கிடையாது.
கேள்விதான். ஆ இப்போ நீங்க சொல்றது போல ஒரு நிதானமா வந்து யார் எந்த உயர் அதிகாரி இதற்கு அனுமதி கொடுத்தார் என்பது போல ஒரு நிதானத்தை கடைபிடிக்கல அரசு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
பிரச்சனை என்பது இல்லை இல்லை அது கமிட்டி போட்டாங்க, விசாரணை ஏற்பாடு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். சம்மந்தப்பட்ட நபரை கைது செய்யக்கூடாது. அதில் என்ன என்ன அவசரம் இதில்? அவர் பேசி முடிச்சுட்டு ஆசிரியர்களே எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்து பிறகு தான் அவரை வந்து வந்தோடனே அவர் கைது பண்ணாங்க. நான் ஒன்றும் ஓடி ஓடியலை, இத்தனாம் தேதி நான் விமானத்தில் வருகிறேன், இத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னார். விமானத்தில் இதில் கைது பண்ணி அழைச்சி போகிறாங்க. கைது பண்ணது மிக மிக சரியானது.
ம்.
அதை உரிய முறையில் சார்ஜெட் போட்டு நீதிமன்றம் நிறுத்தி தண்டிக்க செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
இப்போ அமெரிக்காவில் வந்து ராகுல் அவர்கள் பயணம் மேற்கொண்ட பொழுது அவர் பேசிய பேச்சுக்களை வந்து இங்கே பாஜக மிக தீவிரமாக எதுக்குது, மிக தீவிரமாக அரசியல் படுத்தி கொண்டிருக்கிறது. ராகுல் அவர்கள் வந்து தேசத்திற்கு எதிராக கருத்து சொல்கிறார் அப்படிங்கிறாங்க, பெண்களுக்கு எதிராக கருத்து சொல்கிறார் அப்படிங்கிறாங்க, நாட்டினுடைய ஒற்றுமையை குலைஞ்சிருது, நாட்டு பாதுகாப்பு வித விரோதமானதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பாஜகவுக்கு எதிராகவோ இல்லை ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்திற்கு எதிராகவோ கருத்து சொல்வது என்பது தேசத்திற்கு எதிராக கருத்து சொல்வது அப்படிங்கிற மாதிரியான அவங்களோட விமர்சனம் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஒரு நயவஞ்சக கட்சி, நயவஞ்சகமான கட்சி.
ம்
ஜனங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. விலைவாசி உயர்வு கடுமையாக ஏறிக்கிட்டே இருக்குது, குறைக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. வேலையின்மை பிரச்சனை அதங்காட்டிலையும் அதிகரிச்சிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் ஜனங்களை திசை திருப்பிட்டு கவனத்தை வேறு பக்கமாக திரு திருப்பது. நான் தேர்தல் கூட்டத்தையெல்லாம் சொன்னால் நான் இப்பயும் சொல்கிறேன், திருவிழா கூட்ட திருடனுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
ஓ ம்
புரியுதா நான் சொல்கிறது? திருவிழா கூட்ட திருடன்னா திருவிழாத்தில் பெரும் கூட்டம் இருக்கும், ஒரே சத்தமாக இருக்கும், கச்சேரி நடக்கும், மேலே கச்சேரி நடக்கும், தப்பு சத்தம் கேட்கும், அந்த சத்தம் இந்த சத்தம் அதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்கோம்.
அதை பயன்படுத்திக்கிட்டு திருடுறது.
அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட நகையை தி திருடிடுவான். திருட்டு கொடுத்தவங்க ஐயோ திருட்டு திருடுன்னு சத்தம் போடுவான். திருடுனவன் என்ன செய்வான்னா, தோ ஓடுறான் திருடுறான், தோ ஓடுறான் திருடுறான்னு ஒரு பக்கத்தை கையை காமிச்சு விட்ருவான். திருட்டை கொடுத்தாலும் அந்த திசையை நோக்கி போய் விடுவார்கள்.
ம்.
திருடனவன் சௌரியமாக நகையை எடுத்துகிட்டு போயிடுவான். இப்போ எடுத்து எத்தனை பவுன் இருக்குன்னு எண்ணி பார்த்துட்டு போயிட்டு இருப்பான். அந்த திருவிழா கூட்ட திருடனுக்கும் பாஜகவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
ம்.
ஜனங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மாறாக, அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பிரச்சனைகளை தீர்க்கணும், தீர்ப்பதற்கு மாறாக திசை திருப்பக்கூடிய நடவடிக்கை. இந்தியாவுக்கு எதிராக போய் ராகுல் காந்தி பேசினார். அவர் என்ன விவரம் இல்லாதவரா? இந்தியாவுக்கு எதிராக பேச இந்தியாவுக்கு எதிராக அவர் பேசலை, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை சொல்கிறார். இது அவர் மட்டும் இல்லை, யார் பண்ணாலும் பேசுவாங்க.
ம்.
உங்கள் நாட்டில் பெண்கள் பிரச்சனை எப்படி இருக்குது அப்படின்னா யதார்த்தங்களை பேசுவாங்க. உடனே இந்தியாவை காட்டி கொடுத்து விட்டார்,
ம். ஒரு கேள்வி வருது, அதுக்கு பதில் சொல்றாரு.
அவ்வளவுதான். தேச துரோகி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பாஜக தான் தேச துரோகி. பாஜக விட தேச துரோகி நாட்டில் வேறு யார் இருக்கிறா? அதிகாரத்தில் இன்றைக்கி அவங்க வந்திருக்கலாம். விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர்களா? விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்த கும்பல் பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ். அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, ஆர்எஸ்எஸ் இயக்கம் தான் இருந்தது. இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளில் விடுதலை போராட்ட காலத்தில் எல்லா கட்சியிலையும் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. தந்தை பெரியார் ஜெயிலுக்கு போயிருக்காரு. காங்கிரஸை கடுமையாக ஏற்று போயினார், காந்தி எடுத்து போயினார், அது வேறு விஷயம். ஆனால் விடுதலை போராட்டத்தில் அவர் பங்கு பெற்றார். அதே மாதிரி நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது இது துக்கதனன்னு பெரியார் சொன்னார். ஆனால் அண்ணா என்ன சொன்னார், அப்படி சொல்லக்கூடாது, நாமளும் பங்கு பெற்றிருக்கிறோம், இது மற்றவர்களுக்கு வாய்ப்பு அளிச்சிடணும்னு சொல்லி சுதந்திரத்தை கொண்டாடணும்னு சொல்லி அன்னைக்கு அண்ணா சொன்னார். அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் அன்றைக்கு இருந்தது. விடுதலை போராட்டத்தில் அது பங்கேற்காத அமைப்பு. பங்கேற்காத அமைப்பு மட்டுமல்ல, ஆர இது வெள்ளைக்காரர் வெள்ளைக்காரர்களுக்கு அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருந்த கட்சி அமைப்பு அது. அந்த அமைப்பிலேருந்து ரெண்டே ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க.
ம்.
ஒன்று மறைந்த மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் வெள்ளைக்கார சர்க்காரால் கைது செய்யப்பட்டார். இன்னொருத்தர் சாவர்கர். ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டார். ரெண்டு பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே வந்தவர்கள்.
ம்.
இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய நம்ம நாட்டினுடைய விடுதலை போராட்ட வரலாறு.
வரலாம். அதான் அப்போ இப்போ வந்து ராகுல் அவர்களுக்கு எதிராக மிக கடுமையான வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. நாக்கு அறுக்கணுங்கிறார் ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் வந்து பாட்டிக்கு நேர்ந்த கதி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரியான அச்சுறுத்தல் வந்து அதுவும் எதிர்கட்சி தலைவருக்கே கொடுக்கக்கூடிய சூழல் வந்து வந்திருக்கு பாருங்க.
எதிர்கட்சி தலைவர் கொடுத்த அச்சுறுத்தலாக நம்ம பார்க்கல. இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பலர் நாக்கை வெட்டிடுவேன், அவருடைய கொலை செய்து விட்டு வந்தால் சன்மானம் கொடுப்பேன் அப்படிலாம் பேசியிருக்காங்க.
ம். சன்மானம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு நாணயமான அரசாங்கமாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், அவங்கள பூரா கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கணும்.
ம்.
ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆயுதங்கள் இல்லாமல் எந்த போராட்டத்தையும் நடத்தலாம்.
ம்.
ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், உண்ணாவிரதம் இருக்கலாம், மறியல் செய்யலாம், தர்ணா பண்ணலாம், சாலை மறியல் பண்ணலாம், ரயில் மறியல் பண்ண எல்லாம் பண்ணலாம். ஆயுதங்கள் இல்லாமல் அமைதியான முறையில் எல்லாம் பண்ணலாம்.
ம்.
இப்போ இவங்க இது என்னது, இந்த பேச்சு என்ன? வன்முறை பேச்சு.
ம்.
நாக்கை வெட்டிடுவேன், கொலை பண்ணிட்டு வந்தால் உனக்கு சன்மானம் கொடுப்பேன், ஆனால் வன்முறை பேச்சு. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக, அதுவும் நாடாளுமன்றத்தினுடைய பிரதான எதிர்கட்சி இன்றைக்கு இது காங்கிரஸ் கட்சி பிரதான எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சியினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர்னா கேபினட் அமைச்சருக்குள்ள அனைத்து பாதுகாப்பும் அனைத்து மரியாதைகளும் எதிர்கட்சி தலைவருக்கு உண்டு. அப்படிப்பட்டவரை பகிரங்கமாக எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல் பகிரங்கமாக வன்முறையை தூண்டக்கூடிய முறையில் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு நாணயமான அரசாங்கம் பிஜேபி அரசாங்கமாக இருந்து இருக்குமேயானால் அவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டு கைது பண்ணி ஜெயிலில் தள்ளியிருக்கணும். ஆனால் அந்த அரசாங்கம் அதை பண்ணாது. ஏன்னா இந்த பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்களோ, நாக்கை வெட்டுவேன்னு சொல்கிறது அல்லது கொலை பண்ணணும்னு சொல்கிறத விரும்புகிறாங்க அவங்க.
ம். ம்.
அதாவது எதிர்கட்சி இருக்கக்கூடாது, இது பேசுகிறது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க அல்லது ஒரு ப செய்திக்காக பரபரப்பு செய்ய பேசுகிறாங்கன்னு இல்லை, அவங்க நோக்கம் அதான். எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது, நான் மட்டுமே இருப்பேன்.
தமிழ்நாட்டில் வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு என்னன்னா துணை முதல்வர் பரபரப்பு இருக்குது. இப்போ துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் வந்து அறிவிக்கப்பட போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து. அவர் அறிவிப்பதிலிருந்து பல மாற்று கருத்துக்கள், ஏன் வந்து அவர் அவர் தவிர வந்து வேறு யாருமே இல்லையா துணை முதல்வருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள், பார்வைகள், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அமைச்சரவையில் யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிற அதிகாரம் முதலமைச்சருக்கு.
ம்.
இதில் என்ன அரசியல் இருக்குது?
இந்த தொடர்ச்சியான வாரிசு அப்படிங்கிறத விமர்சிக்கிறாங்க அவங்க.
இல்லை இல்லை, எங்கள் வாரிசு அரசியல்லாம் பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. பாஜகவில் வாரிசு இல்லையா? மற்ற கட்சிகளில் கிடையாதா? எல்லா கட்சிகள்லையும் இருக்குது வாரிசு அரசியல் இருக்குது. எங்கள் கட்சியை தவிர எல்லா கட்சிகள்லையும் இருக்குது. காங்கிரஸில் இருக்குது, திமுகவில் இருக்குது, அண்ணா திமுகவில் இருக்குது, மதிமுகவில் இருக்குது, பாஜகவில் இருக்குது, எல்லா கட்சிகளையும் இருக்குது. இது ஒரு பேச்சா? அவர் துணை முதலமைச்சராக முதலமைச்சர் அவருக்கு அவர் தகுதி இருக்கா? தகுதி இருக்குது. என்ன முடிவு முதலமைச்சரை பொறுத்து தான் அவர் சொல்கிறாரு.
ம்.
நான் முதலமைச்சரான்னு அவர் சொல்லலை. முதல்ல துணை முதலமைச்சர் ஒரு அமைச்சரவையில் யாரை எத்தனை அமைச்சரவை ச சட்டப்படி தான் அவன் எண்ணிக்கை இருக்க முடியும். அந்த எண்ணிக்கைக்கு உட்பட்ட அமைச்சர்கள் யார் யார் என்பதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தான். ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக வந்துட்டாலே அவர் அமைச்சராக வருவதற்குள்ள வாய்ப்பு உண்டு. ஒருத்தர் அமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னா அவர் முதலமைச்சராக வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. துணை முதலமைச்சர்னா முதலமைச்சராக வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு.
ம்.
அப்போ அவங்களுடைய செயல்பாட்டை பொறுத்து தான் இது தீர்மானிக்கப்படுதே தவிர வாரிசுங்கிறதுனால மட்டுமே தீர்மானிச்சிட முடியாது.
நல்லதுங்க. இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்கியதுக்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.